Praise the Lord. ஜெபத்தின் வேகம் என்னவென்று தெரியுமா? நம்முடைய ஜெபம் சுனாமியை விட வேகமானது. சூறாவளியே எட்டிப்பிடிக்க முடியாத அதிவேகம் கொண்டது. ஏன், இவ்வுலகில் செய்யப்பட்ட அல்லது செய்யப்பட போகிற எந்த வாகனமும் அதன் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. இவ்வளவு ஏன், ஒளியின் வேகத்தை விட பல ஆயிரம் மடங்கு வேகம் கொண்டது நம் ஜெபம். 1000 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு வாகனத்தில் பிரயாணித்தால் கூட நம் கண்ணால் காணும் சூரியனை அடையவே 17 ஆண்டுகள் ஆகும். நம் சூரிய குடும்பத்தை போல் மில்லியன் கணக்கில் சூரிய குடும்பத்தை கொண்டது இந்த பால்வெளி மண்டலம். மில்லியன் கணக்கான பால்வெளி மண்டலங்களை உள்ளடக்கியது இந்த பேரண்டம். இவற்றையெல்லாம் தாண்டி இருப்பதே மூன்றாவது வானம், அதாவது பரலோகம். நம் பேரண்டத்தின் கடைசி நட்சத்திரத்தை சென்றடைய வேண்டுமானால் 500 மில்லியன் ஒளி ஆண்டுகள் பயணம் செய்தால்தான் சாத்தியமாகும். ஆனால் நம்முடைய ஜெபமோ ஜெபித்த மறு வினாடியே தேவனது செவிகளில் சென்று சேர்ந்து விடுகிறது. இப்போது சொல்லுங்கள், நம் ஜெபத்தின் வேகத்துக்கு ஈடு இணை ஏதும் உண்டா? இத்தனை மகத்துவமுள்ள ஜெபத்தை அலட்சியம் செய்யலாமா? சிந்திப்போம், செயல்படுவோம், சீர்வாழ்வு பெறுவோம். Thank you.